அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் அரசு உத்தியோகத்தர்களின் செயற்பாடுகள் உன்னிப்பாக கண்காணிக்கப்படும். மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவிப்பு. விழிப்புணர்ச்சோர் மற்றும் செவித்திறன் குறைபாடுடையவர்களுக்கு வாக்களிக்க விசேட வசதிகள். இம்முறை எண்பத்தி ஏழாயிரம் மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பம். பங்களாதேஷில் மாணவர்களின் போராட்டம் தீவிரம். உயர் பாதுகாப்பு எச்சரிக்கையும் பிரகடனம். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்தி. ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு உத்தியோகத்தர்களின் செயற்பாடுகளை உன்னிப்பாக கண்காணிப்பதற்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் குறித்த அறிவிப்பு வெளியான போது இந்த நாட்டின் நடைமுறையில் உள்ள தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் ஒவ்வொரு அரசு உத்தியோகத்தரும் செயற்பட வேண்டும் என மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார்.
சட்டத்தை பாரபட்சமின்றி அனைவருக்கும் செயற்படுத்தும் வகையில் அரசு உத்தியோகத்தர்கள் செயற்பட வேண்டும் என மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். சட்டத்தை உரிய முறையில் கடைபிடிக்காது சில அதிகாரிகள் செயற்படுவதால் அங்கு மக்களின் மனித உரிமைகள் மீறப்படுவதாக நிமல் புஞ்சிஹேவா குறிப்பிட்டுள்ளார். இதனால் ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு உத்தியோகத்தர்கள் மற்றும் அரசு நிறுவனங்கள் மக்களின் மனித உரிமைகளை மீறும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் முதன்முறையாக விழிப்புணர்ச்சோர் மற்றும் செவித்திறன் குறைபாடுடையவர்களுக்கு வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. பார்வையற்றோர் பிரெயில் முறையில் வாக்குச்சீட்டின் அடையாளங்களை அடையாளம் காணும் வகையில் விசேட முறைமை நடைமுறைப்படுத்தப்படும் என தேசிய தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். செவித்திறன் குறைபாடுடையோருக்கு சைகை மொழியில் வாக்குச்சீட்டு குறித்து தெளிவுபடுத்துவதற்கான வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதன் முன்னோடி திட்டங்கள் கடந்த சில நாட்களாக பல்வேறு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டதுடன் அதன் வெற்றிகரமான பெறுபேறுகளின் அடிப்படையில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கும் அதே வசதிகள் வழங்கப்படவுள்ளன. இதனைத் தவிர அங்கவீனமானோர் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்வதற்கும் விசேட வசதிகள் ஏற்படுத்தப்படும் எனவும் தேசிய தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் பதிவாகியுள்ள வாக்களிக்கும் விழிப்புணர்ச்சோர் மற்றும் செவித்திறன் குறைபாடுடையோர் கிராம உத்தியோகத்தர் மூலம் கண்டறியப்பட்டு அவர்களூடாக தேவையான வசதிகள் ஏற்படுத்திக் கொடுக்கப்படும் என தேசிய தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் காலதாமதப்படுத்தாமல் தேர்தல் நடைபெறும் தேதி தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்க வேண்டும் என ஐக்கிய சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் சிறிதுங்க ஜெயசூரிய தெரிவித்துள்ளார்.
මේ දවස්වල මේ දේශපාලන තලයේ සිදුවෙන සිදුවීම් ගැන රටේ ජනතාව තුළ තියෙන විශාල අවිනිශ්චිතභාවය.
தேர்தல்கள் ஆணைக்குழு தேர்தல் நடைபெறும் திகதி, வேட்புமனு தாக்கல் செய்யும் திகதியை அறிவிக்கும் என நாட்டு மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தனர்.
මේ රටේ ජනතාව පුල පුලා බලාගෙන හිටියා ව්‍යවස්ථානුකූලව මැතිවරණ කොමිසමට ජනාධිපතිවරණයේ නාම යෝජනා කැඳවීම හා ජනාධිපතිවරණය පැවැත්වීමේ දිනය ප්‍රකාශයට පත් කරයි කියලා.
எனினும் அது நடைபெறவில்லை. ஜனாதிபதி தேர்தல் எப்போது நடைபெறும், வேட்புமனு தாக்கல் செய்யும் திகதி தொடர்பிலான அறிவிப்பு எப்போது வரும் என பொதுமக்கள் எதிர்பார்த்த வண்ணம் உள்ளனர். பாராளுமன்றத்தில் உள்ள இருநூத்தி இருபத்தி ஐந்து பேரும் வேண்டாம் என்ற நிலைப்பாடு கடந்த காலங்களில் மக்கள் மத்தியில் காணப்பட்டது.
නමුත් ඒක එසේ සිදු වුණේ නෑ. මේ රටේ ජනතාව පුල පුලා බලාගෙන ඉන්නේ කවදද ජනාධිපති ඡන්දය තියන්නේ, කවදද නාම යෝජනා ගන්නේ.
புதிய பாராளுமன்றத்தினை தெரிவு செய்வதற்கு இடமளிக்குமாறும் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர்.
මොකද අපි දන්නවා පහුගිය අවුරුදු දෙක මේ රටේ ජනතාව තුළ ගැඹුරු මතයක් තහවුරු වුණා මේ දෙසිය විසිපහම එපා.
எனினும் அது நடைபெறவில்லை. தற்போது அரசியலமைப்பின் பிரகாரம் அதற்கான சந்தர்ப்பம் உருவாகியுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு இம்மாதம் இறுதியில் திகதியை அறிவிப்பதாக கூறியுள்ளனர்.
අලුත් පාර්ලිමේන්තුවක් පත් කරන්න ඉඩ දෙන්න. අලුත් ජනාධිපතිවරයෙක් පත් කරන්න ඉඩ දෙන්න.
தாமதப்படுத்தாமல் தேர்தலை நடத்துவதற்கான திகதி மற்றும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிக்க வேண்டும்.
නමුත් ඒක උනේ නෑ. ඒතර ඒක ව්‍යවස්ථානුකූලව තිබෙන අයිතිය අනුව දැන් ඒක මැතිවරණ කොමිසමේ වගකීමක් හැටියට අපි සලකනවා.
ஓமான் கடலில் விபத்துக்குள்ளான கப்பலில் இருந்து காணாமற் போன இரண்டு இலங்கையர்கள் உள்ளிட்ட கப்பல் ஊழியர்களை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
காணாமற் போயுள்ள இலங்கை பிரஜைகளின் தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு அந்நாட்டின் வெளிவிவகார அமைச்சுடன் தொடர்பில் உள்ளதாக அந்நாட்டில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. மீட்கப்பட்ட இலங்கை பிரஜை உடல் நலத்துடன் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தில் ஒரு பணியாளர் உயிரிழந்ததாக ஓமானின் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனம் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவிட்டுள்ளது. விபத்துக்குள்ளான கப்பலில் இருந்த ஒன்பது பணியாளர்கள் இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஐ என் எஸ் டெக் யுத்த கப்பலில் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். அவர்களில் ஒருவர் இலங்கையர் என்பதுடன் ஏனைய எட்டு பேரும் இந்திய பிரஜைகளாவர். கப்பலின் கேப்டனாக இலங்கையைச் சேர்ந்த வித்யகுமார் கதிர்காமதாசன் செயற்பட்டுள்ளதாக இந்திய கடற்படையின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையர்களான குகணேசன் மகேசதாசன் கப்பலின் இரண்டாவது அதிகாரியாக செயற்பட்டுள்ளார். கப்பலின் பிரதான பொறியியலாளராக இலங்கையைச் சேர்ந்த தயாநிதி அப்பாசாமி பணியாற்றியுள்ளார். கடல் சீற்றம் மற்றும் பலத்த காற்று காரணமாக காணாமற் போன ஏனைய ஆறு கப்பல் ஊழியர்களை கண்டுபிடிக்க இந்தியாவும் ஓமானும் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கப்பலில் இருந்த பொருட்கள் கடலில் கசிந்ததா என்பது குறித்து ஓமான் நாட்டின் பாதுகாப்பு அமைச்சு எதனையும் இதுவரை குறிப்பிடவில்லை. கொமோரஸ் கொடியின் கீழ் நூற்று பதினேழு மீட்டர் நீளமான பிரஸ்டீஜ் பெல்கன் என்ற எரிபொருள் கப்பல் கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் விபத்துக்குள்ளானது. இது ஓமானில் உள்ள ராஸ் மத்ரகா தீவின் தென்கிழக்கே சுமார் இருபத்தைந்து கடல் மைல் தொலைவில் உள்ளது. ஓமானில் உள்ள டுகாம் துறைமுகத்திலிருந்து ஏமனில் உள்ள ஏடன் துறைமுகத்திற்கு கப்பல் சென்று கொண்டிருந்ததாக இந்திய அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை கொள்வனவு செய்வதற்கு முதலீட்டாளர்களிடமிருந்து மீண்டும் முன்மொழிவுகளை கோருவதற்கு தீர்மானித்துள்ளதாக துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்ட குழுவுக்கு இது தொடர்பான முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் K D S Ruwan Chandra தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கன் விமான சேவையை கொள்வனவு செய்வதற்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டன. இதுவரை ஆறு முதலீட்டாளர்கள் நிறுவனத்தை கொள்வனவு செய்வதற்கான முன்மொழிவுகளை சமர்ப்பித்துள்ளனர். எனினும் முதலீட்டாளர்களினால் முன்வைக்கப்பட்டுள்ள முன்மொழிவுகளில் ஐந்து பொருத்தமற்றது எனவும் தெரியவந்துள்ளது. பொரளை மருத்துவ ஆய்வு நிர்வாகத்தில் நடத்தப்படும் பரிசோதனைகள் கடந்த ஒரு வருடமாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார தொழிற்சங்க ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
வழமையான பரிசோதனைகள் ஐம்பது வீதமாக குறைக்கப்பட்டுள்ளதாக ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளர் ரவி குமுதேஷ் கூறியுள்ளார். அத்துடன் hepatitis A, hepatitis B, hepatitis C, herpes simplex virus வகை ஒன்று இரண்டு உள்ளிட்ட பல பரிசோதனைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பில் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திடம் நியூஸ் ஃபர்ஸ்ட் வினவியது. இந்த நிலைமை தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இம்முறை எண்பத்தேழாயிரம் மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பித்துள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக தெரிவை மாற்றுவதற்கு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கால அவகாசமும் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைவதாக ஆணைக்குழுவின் உபத்தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த குறிப்பிட்டுள்ளார். பல்கலைக்கழகங்களின் இளங்கலை பட்டதாரிகளுக்கான மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கான வெட்டுப்புள்ளிகளை அடுத்த மாத இறுதிக்குள் அறிவிக்க உள்ளதாகவும் அவர் கூறினார். இதேவேளை எழுபத்தி நான்கு நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் பிற்போடப்பட்ட பரீட்சைகளை எதிர்வரும் வாரங்களில் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் பல்வேறு பகுதிகளில் நெற்பயிர்களில் மடிச்சுக்கட்டி நோய்களின் தாக்கம் அதிகரித்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் இரணைமடு குளத்தின் கீழ் தற்போது பதினையாயிரத்து எழுநூற்று ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் சிறுபோகச் செய்கை மேற்கொள்ளப்படுகின்றது. இந்நிலையில் இலை மடிச்சு கட்டி தத்தையின் தாக்கம் என்பன அதிகரித்து வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். எனினும் பெரும்போகத்தின் போதும் தத்தையின் தாக்கத்தினால் அதிகம் பாதிக்கப்பட்டிருந்ததாக விவசாயிகள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இந்த நிலையில் சிறுபோகத்தின் விளைச்சலில் அது தாக்கம் செலுத்தும் என விவசாயிகள் அங்கலாய்கின்றனர்.
இப்போ எங்களுக்கு நியாயமாக நோய்கள் வந்து கண்ட மாதிரி விழுகுது, தத்தி விழுகுது, மடிச்சு கட்டி விழுகுது, மற்ற பேனுண்டு ஒரு மஞ்சள் மஞ்சள் அடிச்சு கொண்டு போகுது வயலெல்லாம். அப்போ எந்த மருந்தை அடிக்கிறதுன்ட்டு எங்களுக்கு தெரியாது கிடக்கு. அவை சொல்ல சொல்ல ஒரு மருந்தை கொண்டு வந்து அடிக்கிறோம், ஒன்றுக்கும் தெளிகிற மாதிரி தெரியல. பசலையும் சரியான முறையில் வேலை செய்தில்லை. நாங்கள் பெரிய ஒரு கஷ்டத்து மத்தியில் அந்த விவசாயத்தை இப்போ செய்து கொண்டு இருக்கிறோம். காலம் ஒன்றும் இல்லையே, காலம் ஏக்கருக்கு எட்டு முறை அடித்ததும் பத்து முறை அடித்ததும் தானே. இப்போ அதை நிமித்தி செய்ய கொண்டு இந்த முறை செய்கிறோம், இந்த முறையும் அந்த பிரச்சனையாக இருக்குது. விவசாயம் வந்து இப்போ எந்த வழியிலுமே வந்து எங்களுக்கு பலன் தாரதமாகி தெரியலை.
நாளுக்கு நாள் வெள்ளாமை வந்து வித்தியாசப்பட்டு கொண்டு போய் கொண்டு இருக்குது. இதுகளுக்கு மருந்தும் வேலை செய்யதில்லை, பசலாயை போட்டாலும் வேலை செய்யதில்லை. ஒரு அஞ்சு நாளைக்கு தான் அந்த பசலாயோ மருந்தோ வேலை செய்யுது, அது பிறகு வேலை செய்யதே இல்லை.
எல்லாத்துக்கும் மருந்து அடிச்சிட்டு தான் வரோம். இப்போ அடிச்சிட்டு தான் வாரோம். ஒரு காணி இந்த புல்லு மருந்து அடித்து முப்பத்தஞ்சு நாற்பதுன்னு விட்டு அடித்தது தான். ஆனால் ப பயிர் தான் எரிஞ்சது ஒழிய புல் பெருசாக சாகலை. புல் கிடக்கு, அப்படியும் கிடக்கு. புல் பிடுங்குறதுக்கு கட்டாது.
நோய் தாக்கங்கள் கடுமையாக இருக்கிறது. ரெண்டாவது, காலப்போகம் வெள்ளாமையும் மாறியது தன்மையால் குறப்பட்டு விளைச்சலும் இல்லாமல் இந்த நேரம் சிறு போகம் வெள்ளாமை இந்த நிலப்பாடு இருந்தால் கமக்காரன் இந்த நிலப்பாடு பாரிய இழப்புக்கு உண்டாகும் என்பதை மிக பணி.
பங்களாதேஷில் வேலை வாய்ப்புக்காக மாணவர்கள் முன்னெடுத்த போராட்டங்களில் இதுவரை பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். பங்களாதேஷில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் மோதல்கள் வலுப்பெற்றதை அடுத்து கையடக்க தொலைபேசிகளின் இணைய சேவைகள் முடக்கப்பட்டுள்ளன.
Police fired tear gas and charged with batons after fighting broke out between rival groups near Dhaka on Monday. Students have been protesting for two weeks, calling for an end to what they say are discriminatory quotas for public service jobs.
புல்லுகள் கற்களுடன் சென்ற மாணவர்கள் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆயுத தாங்கி போலீசாருடன் மோதலில் ஈடுபட்டுள்ளனர்.
They say favor supporters of the ruling party and want a merit-based system.
இந்த வாரத்தில் மாத்திரம் போராட்டத்தினால் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். நூற்றி எழுபது மில்லியன் மக்கள் தொகையில் அதிகமானவர்கள் கல்வி மற்றும் வேலையின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஷேக் ஹசீனா புதிய பிரதமராக பதவியேற்றதை தொடர்ந்து நாடு தழுவிய போராட்டங்கள் வலுப்பெற்றுள்ளன. மாணவர்களின் போராட்டங்களை கலைப்பதற்கு அந்நாட்டு போலீசாரினால் கண்ணீர் புகை பிரயோகம் மற்றும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட அரசாங்கம் தயாராகி வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடகொரிய ஜனாதிபதி ரஷ்ய அதிகாரிகளுடன் ராணுவ ஒத்துழைப்பு குறித்த கலந்துரையாடலில் முதன்முறையாக ஒலிம்பிக்கில் போட்டியிறங்கும் ஐம்பத்தெட்டு வயது பெண். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. பங்களாதேஷில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் மோதல்கள் வலுப்பெற்றதை அடுத்து கையடக்க தொலைபேசிகளின் இணைய சேவைகள் முடக்கப்பட்டுள்ளன.
Police fired tear gas and charged with batons after fighting broke out between rival groups near Dhaka on Monday. Students have been protesting for two weeks, calling for an end to what they say are discriminatory quotas for public service jobs.
புல்லுகள் கற்களுடன் சென்ற மாணவர்கள் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆயுத தாங்கி போலீசாருடன் மோதலில் ஈடுபட்டுள்ளனர்.
They say favor supporters of the ruling party and want a merit-based system.
இந்த வாரத்தில் மாத்திரம் போராட்டத்தினால் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். நூற்றி எழுபது மில்லியன் மக்கள் தொகையில் அதிகமானவர்கள் கல்வி மற்றும் வேலையின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஷேக் ஹசீனா புதிய பிரதமராக பதவியேற்றதை தொடர்ந்து நாடு தழுவிய போராட்டங்கள் வலுப்பெற்றுள்ளன. மாணவர்களின் போராட்டங்களை கலைப்பதற்கு அந்நாட்டு போலீசாரினால் கண்ணீர் புகை பிரயோகம் மற்றும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட அரசாங்கம் தயாராகி வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
A handshake symbolizing a new level of relationship.
Alexei கிரிவோச்கோவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
Kim Jong-un proclaiming a golden age stronger than even the post-war closeness between the D P R K and the Soviet Union.
இதன்போது உலக அமைதி மற்றும் நீதியை பாதுகாக்க இரு நாட்டு ராணுவத்தையும் உறுதியாக ஒன்றிணைப்பதன் முக்கியத்துவம் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது.
The timing of their meeting, just days after the G seven and Ukraine's peace summits, events in which the U S
பரஸ்பர பாதுகாப்பு நலன்களை பாதுகாக்க இரு நாடுகளுக்கும் இடையிலான ராணுவ ஒத்துழைப்பின் அவசியம் தொடர்பிலும் இதன்போது பேசப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் மற்றும் ரஷ்ய பாதுகாப்பு துணை அமைச்சருக்கிடையில் நேற்று நடைபெற்ற இந்த சந்திப்பிலேயே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
time warned that aggression against
ஆசிய கிண்ண மகளிர் கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. ரங்கிரி தம்புள்ளை சர்வதேச மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறவுள்ளது. இலங்கை உள்ளிட்ட எட்டு நாடுகள் இந்த தொடரில் பங்கேற்க உள்ளன. இந்தியா, நேபாளம், பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யம் ஆகிய அணிகள் ஏ குழுவில் பங்கு பெற்றுள்ளன. இலங்கை மற்றும் மலேசியா, பாகிஸ்தான், தாய்லாந்து ஆகிய அணிகள் பி குழுவில் இடம்பெற்றுள்ளன. ஆசிய கிண்ணத்துடன் அணித்தலைவர்கள் நேற்று ஊடகங்களுக்கு முன்பாக பிரசன்னமாகியிருந்தனர். தொடரின் முதல் போட்டியில் நேபாளம் மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்ய அணிகள் பங்கு பெற்றுள்ளன. முதல் போட்டி இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இன்றைய இரண்டாவது போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. இலங்கை அணி பங்கேற்கும் முதல் போட்டி நாளை நடைபெறவுள்ளதுடன் பங்களாதேஷ் அணியை எதிர்த்தாடவுள்ளது. தொடரின் அரையிறுதிப் போட்டி எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி நடைபெறவுள்ளது. இறுதிப் போட்டி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மெழுந்திருக்கும் முதல் நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.